சொல்லுடா. ஏய், எப்போ வருவ? எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க நான். சீக்கிரம் வா.
விடுமா விடுமா, ஏய் கையெடுமா, கையை விடுமா, கையை விடு, கையை விடுமா நீ.
ஏய் ஏய், செயினை விடு, செயினை விடு, செயினை விடு, செயினை விடு, செயினை விடு.
ஏம்மா இந்த கையை விடுமா, கையை விடுங்கிறல. ஏய் கையை விடு, கையை விடு, கையை விடு, கையை விடுங்கிறல, இதை நெரிச்சிருவேன்.
ஏய், செயினை விடு,
கையை விடு, கையை விடுமா, கையை விடுமா, கையை விடு, கையை விடு, கையை அறுத்துருவேன்.
செயினை விடு, செயினை விடு. ஏய்,
ஏம்மா பணியை விடுமா, ஏம்மா ஏம்மா இங்க இருங்க, இங்க பாரு, இங்க போலீஸ் யாருமே இல்ல.
போலீஸ் வாங்க, யாராச்சும் வாங்க, ஹெல்ப் பண்ணுங்க, இங்க வாங்க, யாராச்சும் வாங்க, யாராவது இருக்கீங்களா?
இங்க பனி, ஏம்மா ஏம்மா அம்மா பனியை விடுமா, பனியை விடுமா, பனியை விடு, சரி பனியை விடுமா நீ விடு.
செயினை விடு, செயினை விடு.
இங்க பாரு, இங்க யாருமே இல்ல, போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். கையெடு, கையெடுமா நீ.
ஏய், செயினை விடு, செயினை விடு, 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 செயினை கொடு.
ஏய் இங்க பாரு, இங்க பாருமா, கையெடுமா, கையெடுமா. ஏய் இங்க பாரு, இப்போ சத்தம் போட்டேன் பசங்க வந்துருவாங்க.
ஏய், எல்லாமே டம்மியா டம்மியா வச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போலாம்.
ஏம்மா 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 திருட்டு பசங்க ஒரிஜினல் வருவாங்களா அப்புறம்? ஏ காலையில தான் போலீஸ் ஸ்டேஷன் வந்தேன். அப்படி கையெடுமா, இங்க பாரு, ஏய் இங்க பாரு, கையெடுமா, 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 பேண்ட விடுமா, பேண்ட விடு, பேண்ட விடு, பேண்ட விடு, பேண்ட விடுமா, பேண்ட விடுமா, பேண்ட விடுமா, விடு விடு.
ஏய் ஏய், செயினை விடு, செயினை விடு. யாராச்சும் வாங்க ப்ளீஸ், காப்பாத்துங்க.
நீங்க என்ன கத்தனை யாரும் வர மாட்டாங்க. கையெடு, கையெடுமா, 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 விடுமா, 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 அதான் விட்டாச்சுல.
ஏய், செயினை விடு, செயினை விடு, செயினை விடு.
கையெடுமா, கையெடுமா.
ஏய், எதுக்கு வந்து இப்போ செயின் பிடிச்சக்கரு?
ஆ எதுக்கு பறிக்க வருவாங்க, எதுக்கு பறிக்க வருவாங்க?
ஆ, எதுக்கு செயினை? ஏய், எத்தனை வச்சுக்கோ.
ஏய் இங்க பாரு, காலு கையை நீட்டினா பிச்சு புடியா பிச்சு. கையெடு, பனியை விடுமா, விட்டலம்மா, அதான் செய்யணும் விட்டேன்ல, நான் வர முடியாமா?
போலீஸ் ஸ்டேஷன் போலாம் வா.
ஏம்மா பேண்டை விடுமா, ஏம்மா பேண்டை விடுமான்னு சொல்லிட்டேன்.
போலீஸ் ஸ்டேஷன் வா, போலீஸ் ஸ்டேஷன் வா,
ஏம்மா பேண்டை விடுமா, ஏம்மா அறுத்து வச்சுமா பேண்டை விடுமா, நான் போயிடுறேம்மா, போயிடுறேம்மா, விடுமா, நான் வரமாட்டேம்மா, வரமாட்டேம்மா, மன்னிச்சிருமா, மன்னிச்சிருமா, அம்மா அம்மா மன்னிச்சிருமா, கால் விடுமா, நான் வரமாட்டேம்மா, வரமாட்டேன், காலில் வந்து கும்பிட்ற விடுமா, நான் போயிடுறேம்மா.
போலீஸ் ஸ்டேஷன் வந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன்.
ஏம்மாவா அம்மா வரமாட்டேம்மா, வரமாட்டேம்மா, மன்னிச்சு விடுமா, மன்னிச்சு விடுமா, மன்னிச்சு விடுமா.